கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனக்கு ஒயரிங் வேலை ஒன்று வந்திருந்தது. 2 ரூம் ஒயரிங் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த வீட்டில் நான் வேலை செஞ்சுட்ருக்கேன். செவுத்தை உடச்சி பைப்லாம் வச்சு பாக்ஸ்லாம் வச்சு பூசியாச்சு. அடுத்தது ஒயர் வலிக்கணும். ஒயரை சுவிட்ச் போர்டெலாம் மீட்டர்லாம் எழுதி கொடுத்துருந்தேன். நீங்கள் கேட்ட சுவிட்சு சாக்கெட்டு ஒயர் எல்லா பொருளும் வந்துருச்சு. வந்து ஒயர் வலிச்சுட்டு சுவிட்ச் போர்டில் மாட்டி விடுங்க அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தார். அந்த வீட்டு நான் போயிருந்தேன். ஒரு மூட்டை ஒன்று எடுத்து கொடுத்தாரு. அதில் நீங்கள் கேட்ட எல்லா பொருளும் எலக்ட்ரிக் பொருள் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அந்த மூட்டையில் இருந்த ஒயர்லாம் எடுத்து ஒயர் வலிச்சாச்சு. அடுத்து சுவிட்ச் போர்டெலாம் மாட்டணும். சுவிட்ச் போர்டு எல்லாமே மாட்டி கொடுத்துட்டேன். நான் எழுதி கொடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப எழுதி கொடுத்துருந்தேன். பேட்டன் ஹோல்டர், ஆங்கிள் ஹோல்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎம் கம்பெனி எழுதி கொடுத்துருந்தேன். அந்த பில்லை பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்டோமோ அதுக்கான ரேட் தான் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்த பொருளை பார்த்தீங்கன்னா ஏசிக்கு 25 ஆம்ப் சாக்கெட் போட்டிருந்தேன். அது வந்து லோக்கல் கம்பெனி ஏதோ ஒன்று வந்திருக்கு. டெம்மியும் லோக்கலு. ஜிஎம் ஹோல்டர் போட்டதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஹோல்டரில் 3 மட்டும் ஜிஎம் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. மீதியெல்லாம் லோக்கல் கம்பெனி ஹோல்டரு. அதுக்கப்புறம் ஒயரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 காயில் வந்து லோக்கல் ஒயரு. போட்டிருக்க ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி இடத்துக்கு. ஆனால் நடுவில் வந்து லோக்கல் ஐட்டம் நிறைய வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய கஸ்டமர் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் கடையில் போய் நம்ம கேட்ட மெட்டீரியல்லாம் எழுதிடுவாங்க, காசையும் கட்டுருவாங்க. இந்த பொருள்லாம் எடுத்து வைங்க, அதை பக்கத்தில் கடைக்கு போய்டுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். கடைக்காரங்க என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, முக்கால்வாசி கேட்ட கம்பெனி பொருளும் கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோக்கல் பொருள் கலந்து விட்டுறாங்க. எப்போவுமே வீட்டுக்கு இந்த மாதிரி எலக்ட்ரிக் பொருள்லாம் வாங்க போகும்போது நீங்கள் என்ன பிராண்டு கேட்குறீங்களோ அந்த பிராண்ட் எல்லா பொருளும் இருக்கான்னு செக் பண்ணி வாங்குங்க. அந்த சீட்டை பார்த்து ஒரு ஒரு பொருளும் செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அந்த கஸ்டமர் இந்த விஷயம்லாம் சொல்லியிருந்தேன். அந்த கடைக்கார்ட்ட போய் நான் கேட்குறேன்ப்பான்னு சொல்லியிருந்தார். உங்கள் வீட்லேயும் ஒயரிங் ஒர்க் நடக்குதுன்னும் போது எலக்ட்ரிக் பொருள் வாங்க போகும்போது இந்த விஷயத்தெல்லாம் கவனிங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஆங்கர் சுவிட்ச் வாங்க போகிறீங்கன்னும் போது அதோட சூப்பர் சுவிட்ச்னு எதனா காமிச்சாங்கன்னா அது வேணாம்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா எந்த பொருள் அவங்களுக்கு லாபம் அதிகமாக வருமோ அந்த பொருள் தான் ஃபஸ்ட்டு விற்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி எல்லா எலக்ட்ரிக் கடைக்காரங்க பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் இந்த மாதிரி தவறு பண்ணிடுறாங்க. லோக்கல் ஐட்டம் இல்லாமல் வெறும் பிராண்டடே விற்கிற கடை நிறைய இருக்குது. அந்த கடைலாம் போய்ட்டு நம்ம ரேட்டு கேட்கும்போது அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடையில் கேட்டோம்பா ரேட்டு அதிகமாக இருக்குப்பா, இந்த கடையில் தான் கம்மியாக தராங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். இந்த கம்மியாக கொடுக்குற கடையில் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.